Welcome to amazing news daires. Urban legend பற்றின இந்த வீடியோவில் நம்ம பிலிப்பைன்ஸ் நாட்டோட ரொம்பவே ஃபேமஸான லெஜெண்டாக பார்க்கப்படுற Maria லாபோன்னு சொல்லப்படுற ஒரு லெஜெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Maria labo இந்த லெஜண்ட் கொஞ்சம் பழமையான ஒரு லெஜண்ட்னு சொல்லலாம். கடந்த ஐம்பது வருடங்களுக்குள்ள தான் இந்த லெஜண்ட் ஃபேமஸ் ஆகிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இது எப்படி ஃபேமஸ் ஆச்சுன்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம். முதல்ல இந்த லெஜண்ட் பற்றின கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்க்கலாம். ஒரு டைமில் பிலிப்பைன்ஸ் நாட்டோட ஒரு அழகான பகுதியில் தன்னோட கணவர் மற்றும் இரண்டு குழந்தைகளோட வாழ்ந்து வந்த ஒரு பெண்மணி தான் இந்த மரியா. அந்த காலகட்டத்தில் பண தேவைன்னு சொல்றது ரொம்பவே அதிகமாக இருந்தனால மரியாவும் கண்டிப்பாக வேலைக்கு போய் தான் ஆகணும்னு சொல்ற ஒரு கட்டாயத்தில் இருந்தாங்க. அப்போதான் கனடால இருந்து இவங்களுக்கு ஒரு ஜாப் ஆஃபர் வருது. அது என்னன்னா, கனடால இருக்க ஒரு வயசானவருக்கு கேர்டேக்கரா போகணும்னு ஒரு ஜாப் ஆஃபர் கொடுக்கப்படுது. அந்த வயதானவரும் ரொம்பவே பணக்காரரா இருந்தனாலையும் தனக்கு பண தேவை இருந்ததுனாலையும் இந்த வேலையை ஏத்துக்கிட்டு கனடா போறாங்க மரியா. ஒரு வழி எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு வேலைக்கு கிளம்புறாங்க மரியா. அங்க போன அப்புறமும் அந்த முதியவரும் மரியா கிட்ட ரொம்பவே நல்ல முறையில தான் நடந்துக்கவும் ஆரம்பிக்கிறாரு. ஆனா கொஞ்ச நாளே அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் மாதிரி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் நாட்கள் போக போக அந்த முதியவரோட உடல்நிலை ரொம்பவே மோசமடைய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாள் மரணப்படுக்கையில இருந்த அந்த முதியவர் மரியாவை கூப்பிட்டு கருப்பு கலர் கல்லை கொடுத்திருக்காரு. ஆனா வேறு சில இடங்கள்ல அந்த முதியவர் மரியாவை அந்த கல்லை முழுங்க சொன்ன மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆனா எல்லா கதையிலுமே அந்த முதியவர் மரியா கிட்ட அந்த கல்லை கொடுத்தாருன்னு மட்டும்தான் பொதுவா சொல்லப்பட்டிருக்கு. கல்லை கொடுத்த கொஞ்ச நாள்லயே அந்த முதியவரும் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் மரியா மறுபடியும் பிலிப்பைன்ஸ் வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்த அப்புறம் சில நேரங்கள்ல அந்த முதியவரை நினைச்சு சோகமா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில நேரங்கள்ல அழவும் செஞ்சிருக்காங்க. இத மரியாவோட ஹஸ்பண்டும் கவனிச்சிருக்காங்க. பட் அதை அவரு பெருசா ஒன்றும் கண்டுக்கலையா. இருந்தாலும் கொஞ்ச நாள் ஆக ஆக மரியாவோட நடவடிக்கைகள் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. அது எப்படின்னா, வெளியே எங்கேயும் போகாம வீட்டிலேயே இருக்குது, யார்கிட்டயும் பேசாம அமைதியாவே இருக்குது. அது மட்டும் இல்லாம ரொம்ப நேரமா ஒரே இடத்த விரைச்சு பார்த்துட்டு இருக்குதுன்னு, சப்போஸ் யாராச்சும் ஏதாச்சும் கேள்வி கேட்டா கூட பயப்படுற டோன்ல பதில் சொல்றதுன்னு ரொம்பவே மாற ஆரம்பிச்சிருக்காங்களாம் மரியா. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களோட குழந்தைகள் கூட அவங்க பக்கத்துல போக ரொம்பவே பயந்துருக்காங்க. அப்படியே கொஞ்ச நாள் போகுது. ஒரு நாள் அவரோட கணவர் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு மரியா தன்னோட கணவருக்கு கறி சமைச்சு வச்சிருக்காங்க. அதை அவங்களோட ஹஸ்பண்டும் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. அப்பதான் பசங்க வீட்டுல இல்லாததையும் நோட் பண்ணிட்டு மரியா கிட்ட பசங்க எங்கன்னு கேட்டிருக்காரு. அப்போ மரியாவும் திரும்பி அங்கதானே இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் அவரு ஒரு பயத்தோட பசங்க எங்கன்னு கேட்டிருக்காரு. அப்போ மரியா அவர் சாப்பிட்டுட்டு இருந்த பிளேட்டை கை காமிச்சு அங்கதானே இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு அவரு ரொம்பவே அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்காரு. அது ஏன்னா மரியா அவங்களோட ரெண்டு குழந்தைங்களையும் கொலை பண்ணி அவங்கள வச்சுதான் கறி சமைச்சு வச்சிருக்காங்கன்னு அவருக்கு புரிய வருது. அந்த அதிர்ச்சியில கோவம் அடைஞ்ச மரியாவோட ஹஸ்பண்ட் என்ன பண்ணிருக்காருன்னா, அவரோட பக்கத்துல இருந்த லேபோன்னு சொல்லப்படுற ஒரு கத்தி எடுத்து மரியாவோட முகத்துல வெட்டியிருக்காரு. இதனாலதான் மரியாவுக்கு மரியா லாவோன்னு சொல்லப்படுற பேர் வந்துச்சான். இருந்தாலும் தன்னோட ஆத்திரம் அடங்காம மரியாவை தன்னோட துப்பாக்கியால சுட முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா அவங்க அங்க இருந்து தப்பிச்சு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நிறையவே மந்திர வேலைகளை செஞ்சு அங்க இருக்க வனப்பகுதிகளில் மரியா வாழ்ந்து வந்ததாகவும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு அழகான பெண்ணுருவத்துல தோன்ற ஆரம்பிச்சதாகவும் சொல்ல ஆரம்பிச்சாங்க.
அது மட்டும் இல்லாம அந்த வனப்பகுதிகளில் செல்லும் ஆண்களை மயக்கி தன்னோட வலையில விழ வச்சு கொலை பண்ணி சமைச்சு சாப்பிட்டு வந்ததாகவும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இன்னொரு கதைப்படி Maria labo ஒரு வயதான பாட்டி மாதிரி மாறி அந்த காட்டு வழியா போறவங்க கிட்ட உதவி கேட்கணும், அப்படி உதவி பண்ண முன் வரவங்களை கொன்னு சமைச்சு சாப்பிடணும்னு ஒரு வேரியேஷன்ல சொல்லியிருக்காங்க. இப்படி சின்ன சின்ன வித்தியாசங்களோட சொல்லப்பட்டாலுமே இதுதான் ரொம்பவே பிரபலமான கதை. இது மட்டும் இல்லாம இன்னுமே சில வேரியேஷன்களும் இருக்கு. அதுல முதல் வேரியேஷன் படி மரியா இங்கிலாந்துக்கு தான் வேலைக்கு போனாங்கன்னு, அங்க ஒரு வேம்பேர் கிட்ட வேலை செஞ்சாங்கன்னு, அந்த வேம்பேர்னால தான் அவங்க இப்படி எல்லாம் மாற ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு வேரியேஷன் படி மரியா வேலைக்கு போன இடத்துல கொலை செய்யப்பட்டாங்கன்னு, அங்க இருந்து திரும்பி வந்தது மரியாவோட ஆவி மட்டும் தானோ, அந்த ஆவி தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சுன்னு ஒரு கதையை சொல்லிட்டு வராங்க. பட் முதல்ல நான் சொன்ன அந்த ஸ்டோரி தான் ரொம்பவே ஃபேமஸான ஒண்ணு. இப்போ இந்த லெஜண்டோட ஆர்ஜின் அப்புறம் இது எப்படி ஆரம்பிச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கதையில வர சில விஷயங்களை வச்சு பார்க்கும்போது கடந்த ஐம்பது வருடங்களுக்குள்ளதான் இந்த லெஜண்ட் உருவாயிருக்க வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அதுக்கு காரணம் பிலிப்பைன்ஸ் சேர்ந்தவங்க, அதுவும் குறிப்பா பெண்கள் வெளிநாடுகள்ல வேலைக்கு போக ஆரம்பிச்சதும் அந்த டைம்ல தான். அப்படி வேலைக்கு போன ஏதாச்சும் ஒரு பெண்மணியை உதாரணமா வச்சு கூட இந்த கதையை சொல்லப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த லெஜண்டோட ஒரு குறிப்பிட்ட லிமிட் வரைக்குமே உண்மையா தான் இருக்கணும்னு சொல்லப்படுது. அது எப்படின்னா மரியா பிலிப்பைன்ஸ்ல இருந்து திரும்பி வந்த விஷயங்கள் வர எல்லாமே உண்மைதானும், அதுக்கப்புறம் நடந்த எந்த விஷயங்களும் உண்மையா இருக்க எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லைன்னு சொல்லப்படுது. அண்ட் இந்த ஸ்டோரி எல்லாம் வச்சு வெறும் செவிவழி கதைகளா மட்டுமே நிறையவே கதைகள் இன்னை வரைக்குமே பிலிப்பைன்ஸ்ல சொல்லப்பட்டுட்டு தான் வருதான். இந்த Maria labo ன்னு சொல்லப்படுற பேர்ல ஒரு திரைப்படம் கூட வெளியாயிருக்குன்னு சொல்றது இன்னுமே ஆச்சரியமா தான் பார்க்கப்படுதுன்னு ஒரு கூடுதல் தகவல். இதெல்லாம் தான் இந்த Maria labo பத்தி எங்களால கலெக்ட் பண்ண முடிஞ்ச கொஞ்சம் தகவல். இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல கண்டினியூஸா வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியும் நம்ம கொஞ்ச நாள் வீடியோஸ் போடலன்னு. அதுக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, பர்சனலாவும் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ போடாததுக்கு சாரி, கொஞ்சம் ஒர்க் விஷயத்துல பிஸி ஆயிட்டோம், அதான் இதுல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. பட் இனிமேல் கண்டினியூஸா வீடியோ வரும், எங்களால முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுக்க ட்ரை பண்றோம், மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. சரி, பேக் டு the content. எல்லா urban legend வீடியோக்கு சொல்ற மாதிரி தான் இதுக்கும். இந்த urban legend லாம் ஒரு டைம்ல உண்மையா நடந்ததா கூட இருக்கலாம், இல்லனா கேட்கறவங்கள பயன்படுத்தும் சொல்லப்படும் கதையா கூட இருக்கலாம். இதெல்லாம் பத்தி ரொம்ப யோசிக்காம இதை ஒரு கதையா மட்டும் பாருங்க. இது உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிக்கும்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம Amazing news daires சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. Thank you.